அக்ஷய திருதியை அன்று தங்கம் வெள்ளியை மட்டும்தான் வாங்கணுமா? வேற எந்த பொருள்கள் வாங்கினாலும் நமக்கு செல்வம் பெருகும்? அக்ஷய திருதியை பற்றின சிறப்பு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சித்திரை மாதத்துல அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் தினமான திருதியை திதியில் தான் அக்ஷய திதி கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத அப்படின்றது தான் பொருள். அந்த நாளில் நம்ம எந்த பொருட்கள் வாங்கினாலும் அல்ல அல்ல குறையாத அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பெருகிட்டே போகுமா. இந்த நாளில் நம்ம செய்கின்ற செயல்கள் வந்து பல நற்பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். குறிப்பாக வந்து தானம் செய்கிறது, நீங்கள் எந்த பொருள் தானம் செய்கிறீங்களோ அந்த பொருள்கள் வந்து பல மடங்கு உங்கள் வீட்டில் வந்து பெருகுன்றது நம்பிக்கை. இந்த நாளில் மங்கள பொருள்களான தங்கம், வெள்ளி, மஞ்சள் கிழங்கு, கல்லுப்பு, மண்பானை, பித்தளை, செம்பு பாத்திரங்களும் வாங்கலாம். இந்த நாளில் நம்ம வந்து தங்கம் வெள்ளியை தான் மட்டும் வாங்கணும்னு கிடையாது. தங்கம் வெள் விற்கிற விலைக்கு நம்மளால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுன்றது இயலாத காரியம். அதனால் மங்கள பொருட்களான மஞ்சள், கல்லுப்பை வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபட்டாலும் நமக்கு வந்து செல்வ நிலை கண்டிப்பாக வந்து உயரும். அதுபோல் செம்பினாலான பாத்திரங்கள் வாங்கலாம். செம்பினாலான சிலைகளும் பித்தளையிலான சிலைகளும் வாங்கியும் வழிபடலாம் நம்ம. இந்த அக்ஷய திதி வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒரு மணி முதல் ஏப்ரல் முப்பதாம் தேதி பகல் இரண்டு பன்னிரெண்டு வரை நமக்கு வந்து இருக்கு. நம்ம வழிபடக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி முதல் மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு வரை நம்ம வழிபடலாம். இந்த நேரத்தில் மங்கள பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வச்சு வந்து வழிபடலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு மங்கள பொருட்கள் வாங்குவது மட்டும் இல்லாமல் புதுசாக நம்ம வீடு வாங்குறது, மனை வாங்குறது, தொழில் தொடங்குறது, இது போன்ற பொன் பெண் பார்க்க போகிறது, இது போன்ற நல்ல செயல்களையும் வந்து நம்ம ஆரம்பித்தாலும் அதுவும் பல மடங்கு நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்குமாம். இந்த நாளில் வந்து வழிபடக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வந்து வழிபட்டால் நமக்கு செல்வ நிலை கண்டிப்பாக வந்து உயரும். இந்த பொருள்களை எல்லாம் வாங்கி வச்சு உங்களால் எந்த பொருள்கள் வந்து மங்கள பொருள்களை வாங்க முடியுதோ அந்த மங்கள பொருட்களை இந்த நாளில் வந்து வாங்கி மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டு உங்கள் குடும்பத்தினோட செல்வ நிலை உயர உங்களால் முடிந்த சின்ன செயல்களை வந்து செய்யுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.